கற்பனையே. இந்த கதையும் கூட ஒரு வகையில் கற்பனை தான். இந்த கதையில் ஒரு மறை மாவட்டத்தில் இறையழைத்தல் இல்லாமல் இருந்தால் அல்லது உபகாரிகள் இல்லாமல் இருந்தால் என்னவாக அந்த மறை மாவட்டத்தினுடைய நிலை இருக்கும் எதிர்காலத்தில் என்பதை இந்த சிறிய நாடகத்தின் மூலம் ஒரு கற்பனையாக பார்ப்போம்.
அன்பு ஆயர் அவர்களே, அன்பு தந்தையர்களே, நாம் அனைவருமே இன்றைய நாளிலே நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய வளர்ச்சியை குறித்து சிந்தித்திருக்கின்றோம். கடந்த பத்து வருடங்களாக நம்முடைய மறைமாவட்டம் கிட்டத்தட்ட வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இறையழைத்தல் இல்லை, அதனால உபகாரிகளினுடைய உதவியும் இல்லை. உபகாரிகளினுடைய உதவி இல்லாதனால நம்முடைய மறைமாவட்டத்தை மூடிட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மோசமான சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம இந்த கூடுகை கூடியிருக்கிறோம். அதனால நம்முடைய மறைமாவட்டத்துல உபகாரிகள் வ-, வரணும், அந்த உபகாரிகள் வழி இறையழைத்தல் பெருகணும். அதுக்கு நம்ம என்னென்ன திட்டங்கள் தீட்டணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பேசினா நல்லா இருக்கும்.
அன்பு தந்தையர்களே, தந்தை சொன்னது போலவே கடந்த பத்து வருஷமா நம்மளுடைய மறைமாவட்டத்தில் இறையழைத்தல்ங்கிறதே இல்லவே இல்லை. ஆனால் இறையழைத்தல் மூலமாக தான் நம்ம மக்களை வந்து நெறிப்படுத்தவும் அவங்களுக்கு நம்பிக்கையில் வளர்க்குறதுக்கும் முடியும். அந்த இறையழைத்தலை நம்ம மறைமாவட்டத்தில் வந்து அதிகப்படுத்தணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு தந்தையை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆண்டவரே, அந்த நம்ம தந்தை சொன்ன மாதிரி நானும் கேள்விப்பட்டேன், இறை அழைத்தல் ரொம்ப குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய கருத்து என்னதுன்னா வந்து நம்ம பக்கத்து மறை மாவட்டத்தில் பண்ண மாதிரி நம்ம எதுக்கு அஹ், வெளிநாடுகளிலிருந்தோ அல்லது வேறு ஏதாவது சபைகளிலிருந்தோ குருக்களை வாங்கி எங்கெங்க பணி செய்ய குருக்கள் தேவைப்படுறாங்களோ அங்கே அனுப்பி வைக்கலாம்னு சொல்றது என்னுடைய கருத்து.
நல்ல கருத்து தான். ஆனால் நம்ம மக்கள்கிட்ட இருந்து வரும்போது தான் அவங்களுடைய சூழல், அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். என்னென்ன தேவை, மக்களுடைய தேவைகள் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் வந்து நம்ம மக்கள்கிட்டேருந்தே வேணும். மற்ற சபைகள்லேருந்து வந்தானா மக்களை புரிஞ்சுக்கிற தன்மை கம்மியாக தான் இருக்கும். வேறு ஏதாட்டி நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆண்டவரே, நான் என்ன நினைக்கேன்னா, நம்ம எல்லா ஊர்லேயும் பங்குகளையும் எடுத்துக்கிட்டோன்னா பீட பணியாளர்கள் இருக்காங்க. அந்த குழந்தைகளை இந்த காலத்திலே இருந்து எடுத்து அவங்களுக்கு இறையழைத்தலை பற்றி நல்ல கருத்துக்கள், அவங்கள இறையழைத்தலுக்கு நம்ம வளர்த்து உருவாக்குனா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ, தந்தை நீங்க சொல்றது சரிதான். நான் பணி பொறுப்பெடுத்து மூணு ஆண்டுகள் ஆச்சு. அந்த மூன்று ஆண்டுகள்ல எல்லா ப-, கிட்டத்தட்ட நம்ம மறைமாவட்டத்தில் உள்ள எல்லா பங்குகளுமே நான் போய் சந்திச்சுட்டேன். ரீசெண்டா நேத்து கூட ஒரு ஆல்டர் பாயை போய் சந்திச்சேன் அந்த பையனை. அப்ப சந்திச்சு, என்னடா தம்பி சாமியார் படிக்க வரையாடா அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னா, நான் எதுக்கு வரணும் அப்படின்னா, நான் அட்லீஸ்ட் அவனுக்கு புரியுற வகையில, டேய், நீ வந்தீன்னா ஒரு வெள்ளை அங்கி உனக்கு கிடைக்கும், மக்கள்லாம் உன்னை மதிப்பா நடத்திப்பாங்க அப்படின்னா. அது எதுக்கு அப்படி வேணும், அதுக்கு தான் நான் ஒரு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டி வாங்கி போட்டு போயிருவேனே, இது எனக்கு தேவையா அப்படின்னு சொல்றான். இந்த காலத்துல நம்ம அந்த ஆல்டர் பாய்ஸ் இந்த சபைகள்ல போய் பையங்களை பிடிக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒண்ணுதான். நாம ஏன் அதெல்லாம் தவிர்த்து நம்முடைய உலகமே ஒரு டிஜிட்டல் வேர்ல்ட், அதை நோக்கி போயிட்டு இருக்கு.
ஏன் நம்மளும் கொஞ்சம் டிஜிட்டலா சிந்திக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கேள்வியா இருக்கு.
ஃபாதர் சொல்கிறதும் சரிதான். அவங்களும் எந்தெந்த பங்குக்கெல்லாம் போனாங்க அப்படின்னு ரிப்போர்ட்லாம் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம மறை மாவட்டத்தில் இறை அழைத்தல்ங்கிறது குறைஞ்சிட்டே தான் போகுது. ஏன் பத்து வருஷமாக இல்லவே இல்லை. அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக வேற ஏதாட்டி இந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாட்டி ஒரு முன்னெடுப்பு எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ஆயிரே, எனக்கு ஒரு ஐடியா என்னன்னா, இந்த காலத்தில் வந்து ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு, அது வந்து நம்மளோட மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப பிரபலமாக போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு பதிலாக ரோபோட்டிக் ஆசிரியர்கள் வந்துட்டாங்க. அவங்களே டீச் எல்லாம் டீச்சிங் பண்ணுறாங்க பிள்ளைங்களுக்காக. இப்போ ரீசெண்டாக ஜெர்மனில் கூட ஒரு ரோபோ வந்து தீர்த்தம் தெளிச்சதை வந்து நியூஸில் வந்து நம்ம பிரபலமாக பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஏன் ஒரு ரோபோட்டிக் ப்ரீஸ்ட்டை வந்து நம்ம உருவாக்கக்கூடாது நம்ம டயசிஸ்க்காக?
ஃபாதர், நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு ஏற்றதாக தான் இருக்கிற மாதிரியா இருக்குது. ஆனால் இந்த இது செயல்படுத்துறதுக்கு நம்ம மறை மாவட்டத்தில் ஆள் இருக்கா?
ஆண்டவரே, ஃபாதர் பெல் கிளின்டனை இது சம்பந்தமா படிக்க நம்ம அனுப்பி வச்சிருந்தோம். நான் வேணா அவர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு இது சம்பந்தமா பேசவா?
ஆ கண்டிப்பாக நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க. நம்ம கூடிய சீக்கிரத்தில் ரோமில் போய் நம்ம வந்து இதுக்கான அப்ரூவல் வாங்குவோம். ஆனால் நம்ம வந்து ஒன் இயர் ட்ரையல் பேசிஸில் தான் ஃபஸ்ட்டு வாங்க போகிறோம். ஏன்னா இது சரியாக இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியலை. நம்ம கண்டிப்பாக ஒரு ட்ரையல் பேசிஸ் வச்சு தான் அதுக்கு அடுத்தாப்புல தொடரணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கும்.
சரி ஆண்டவரே.
திருத்தந்தை அவர்களே, நம்ம ஆந்திரா மாநிலத்தில் கடப்பா மறை மாவட்டத்தில் நமக்கு ஒரு கோரிக்கை வைத்தபடி அங்குள்ள ஆயர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறாங்க. வர சொல்லலாமா?
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
My Lordship, my Lord, நான் கடப்பா மறை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். கடந்த பத்து ஆண்டுகளாக என்னுடைய மறை மாவட்டத்தில் இறை அழைத்தல்ங்கிறதே இல்லவே இல்லை. அதனால மக்களை இறை நம்பிக்கையில் வளர்க்குறதுக்கும் சரி, அருள் அடையாளம் வளர்க்குறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாகவே இருக்குது. அதனால எங்களுடைய மறை மாவட்டத்திலிருந்து ரோபோட்டிக் ப்ரீஸ்ட் உருவாக்கலாம், அதுவும் ட்ரையல் பேசிஸில் தான். இதுக்காண்டி எங்கள் மறை மாவட்டத்திலேருந்து ஃபாதர்ஸும் படிக்கிறாங்க. நல்லபடியாக செயல்படும்னு நான் நம்புகிறேன். இது ஒரு ட்ரையல் பேசிஸாக எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இதுக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் ரோபோட்டிக் ப்ரீஸ்ட் கேட்கீங்க, அது ஒரு சாத்தியம் இல்லாத காரியம்தான். இருந்தாலும் ட்ரையல் பேசிஸ்னு கேட்கறதுனால நான் ஒரு வருஷத்துக்கு மட்டும் அப்ரூவல் கொடுக்குறேன்.
Thank you, Your Lordship. Father, திருத்தந்தை வந்து நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால ஃபாதர் பெல் கிளின்டனை வந்து இந்த கமிஷனுக்கு நான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லிருங்க. கூடிய சீக்கிரமாகவே ரோபோட்டிக் ப்ரீஸ்ட்டை வந்து பார்க்கணும்.
ஆ சரி, நான் ஒரு ஃபோன் பண்ணி வரேன், இப்போ கூப்பிட்டுறேன்.
Hello hello.
ஆ father bell Clinton.
ஆ சொல்லுங்க சாமி.
ஆ சாமி, நம்ம ஆயர் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்க சொன்னாங்க. நீங்க இந்த ரோபோட்டிக் சாமியார் சம்மந்தமா படிச்சுக்கிட்டு இருக்கீங்க தானே?
ஆமா,
அதான் ஒரு ரோபோட்டிக் சாமியார் நம்மள மறை மாவட்டத்துக்காக உங்களால உருவாக்கி கொடுக்க முடியுமா?
அதாவது பூச வைக்கிறதுக்கு இப்போ ஒரு ரோபோவை ஃபாதரா உருவாக்கணும் அப்படி தானே சொல்றீங்க?
ஆ ஆமா சாமி.
ஒரு அஞ்சடியில பண்ணுவோமா?
அஞ்சு அடி ஒரு அஞ்சரை அடியில பண்ணுங்க. நம்ம மறை மாவட்டத்துல இந்த ஆல்டர்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அப்புறம் எட்டாது. ஒரு அஞ்சரை அடியில பண்ணிடுவோம். எனக்கு ஒரு ரெண்டு மாசம் நீங்க டைம் கொடுங்க.
ரெண்டு மாசம் கொஞ்சம் அதிகமா தெரியுது சாமி. ஒரு ஒரு மாசத்துல பண்ணி முடிச்சிடுவீங்களா?
நான் நெக்ஸ்ட் வீக் நாசா போலான்னு இருக்கிறேன். அங்க என்னோட உதவி தேவைப்படுதான். சரி, உங்களுக்காக நான் முடிச்சிட்டு கூப்பிடுறேன்.
சரி சாமி, சரி.
நீங்க ஆயிரம் கூப்பிட்டு வந்துருங்க.
ஆ சரி சாமி.
ரோபோவுக்கு கண் பார்வை கொஞ்சம் கம்மியாயிட்டு கண்ணாடி கொடுத்து விடுங்க. ஃபாதர் ஆகணும்னா அந்த திருவாழ்வு புக்கை முத படிச்சிருக்கணும். ஸ்கேன் பண்ணியாச்சு. பைபிளை அதோட விளக்க உரையுடன் கண்டிப்பா படிக்கணும். அவ்வளவுதான். பைபிளும் படிச்சுட்டு வத்திக்கான் டூ கவுன்சில் எடுங்க. ஒழுங்கா ஸ்கேன் ஆகல. ஆ படிச்சுட்டு திருச்சட்டம் தெரிஞ்சிருக்கணும். அவ்வளவுதான். நான் பதிமூணு வருஷம் படிச்சதை பதிமூணு நிமிஷத்துல இந்த ரோபோக்கு கற்றுக் கொடுத்துட்டேன்.
போடுறேன், விஜி ஃபாதருக்கு போடுங்க. Hello father.
ஆ சொல்லுங்க சாமி.
ஃபாதர், நீங்கள் கேட்டபடியே ஒரு ரோபோவை ஃபாதராக உருவாக்கிக்கிட்டேன்.
ஆ சூப்பர் சாமி. நீங்க ஆயிரம் வந்து சந்திக்கிறீங்களா அந்த ரோபோ சாமியாரோட?
ஆ, நீங்கள் ஆயிரம் கூட்டம் வந்தீங்கன்னா நேர்லேயே குருப்பட்டம் கொடுத்துடலாம்.
சரி சாமி, நான் ஆயிரோட வரேன்.
ஆ, கொஞ்சம் ஒரு வியாழக்கிழமையாக பார்த்து கொண்டு வாங்க.
சரி சாமி, சரி.
ரோபோட் ஃபாதர் ரெடி ஆயிட்டாங்களா?
ஆமாம் ஆண்டவரே, எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். பைபிள், வத்திக்கான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். பூச வைக்கிற புக்கு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணியாச்சு.
உங்களை நம்பி தான் நான் ஆர்டினேஷன் கொடுக்கேன்.
கண்டிப்பாக கொடுக்கலாம் ஆண்டவரே.
ரோபோ சிட்டி நமது மறை மாவட்டத்தின் நாற்பத்தெட்டாவது குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறது.
என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். என்னை தேர்ந்ததுவும் நீதான் என்றால், என்னை அழைத்ததுவும் நீதான் என்றால், என்னை தேர்ந்ததுவும் நீதான்.
ஆண்டவரே, ஒரு நல்ல பெரிய பங்கா கொடுத்தீங்கன்னா ரோபோ நல்லா பணி செய்யும். அழகப்பபுரம் கொடுக்கீங்களா?
கண்டிப்பாக கொடுத்துடலாம். இந்தாங்க உங்களுடைய அப்பாயின்மெண்ட்.
ரோபோ, அழகப்பபுரம் நல்ல பெரிய பங்கு, கொஞ்சம் பார்த்து வேலை பாரு.
Chitti two point O memory one Chitta by every one Chitta by. நான் கண்டிப்பாக நல்லா பணி செய்வேன். நன்றி.
வாழ்த்துக்கள்.
சாமி, அப்பாவுக்கு லோயர் பிரஷர் இருக்கும், சீக்கிரம் வாங்க.
வாங்க, அந்த நாற்காலியில் அமருங்க.
சாமி அவசரம் சாமி, சீக்கிரம் வாங்க போடுறேன்.
ரொம்ப அவசரப்படாதீங்க, அந்த நாற்காலியில் அமருங்க.
சாமி உங்க நேரமே புரியலையா? சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டா இப்படியே உட்கார உட்காருன்னு சொல்றீங்க.
நிதானமா பேசலாம், பொறுமையா இருங்க.
சாமி அப்பாவுக்கு லோயர் பிரஷர் இருக்கும், சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா அப்பா செத்துருவாரு.
வாங்க வாங்க போகலாம்.
சாமி ஸ்பீடா வாங்க, ஸ்லோவா வரீங்க.
இல்ல, இவ்வளவு வேகமா போக தான் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு.
சாமி நேரம் ஆகுது, சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா அப்பா செத்துடக்கூடாது.
லொகேஷன் எரர் காட்டுது.
உங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு?
அப்பா ரொம்ப நாளா படுத்த படுக்கையா இருக்கார் சாமி. இன்னைக்கும் நாளைக்கும் இருக்காரு.
கண்டிப்பா ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை.
ஐயோ, ரோபோ சாமி நம்மளை கொண்டு.
ஐயோ, சார்ஜர் போட மறந்துட்டேனே சாமி. சாமி வாங்க சாமி. சயின்டிஸ்ட், சயின்டிஸ்ட்,
நான் பொசுப்பேட்டை வச்சு சார்ஜ் போட்டேன்.
ஆமா சாமி.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ரோபோ, உன்னால முடியும், ஒன்றும் இல்லை, தைரியமா இரு.
ஃபாதர், ஃபாதர்,
பங்கு பணியாளரை பார்க்கக்கூடிய நேரம் காலை பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணி தான். நீங்க வந்தது பனிரெண்டு ஒன்று, அதனால பார்க்க முடியாது. நீங்க போகலாம்.
ஃபாதர், அடுத்த வாரம் என்னோட குழந்தை ஞானஸ்தானம் கொடுக்கணும் ஃபாதர்.
நீங்க அடுத்த நாள் வந்து பார்க்கலாம். தொந்தரவு செய்யாதீங்க, போகலாம்.
Father, father.
என்ன இந்த ரோபோ சாமி ஒரு பொறுப்பே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. இவரை இங்க இப்படி விட்டு வச்சோம்னா சரிப்பட்டு வராது. இவரை வந்து மேட்ரஸ் ரூம்ல போய் ஆயர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருமுழுக்கு பெற வேண்டிய குழந்தையும் அதனுடைய பெற்றோரும் முன்வருக. உங்கள் குழந்தைக்காக திருச்சபையிடம் நீங்கள் வினவுவது என்ன?
திருமுழுக்கு.
உங்கள் குழந்தைக்கு என்ன பெயரிட விரும்புகிறீர்கள்?
ஷெரான்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை என்ன என்ன திருவருள் சாதனத்தை நிறைவேற்ற விடுங்க. பாயும் தண்ணீர்ல தான் திருமுழுக்கு கொடுக்கப்படணும்.
யோ, என்னையா குழந்தைய கொல்ல பாக்குற? தண்ணி ஊத்தி.
இதுதான் திருச்சபை சட்டம் சொல்லுது. என்ன அனுமதிங்க.
உன் திருச்சபையில மூக்குல தண்ணி ஊத்த தான் சொல்றாங்களாக்கும்.
இல்ல, பாயும் தண்ணீர்ல தான் திருமுழுக்கு கொடுக்கப்படணும்.
வாங்க, நம்ம வேற எங்கேயா போய் கொடுத்துக்கலாம். வா, வெளியே போலாம் வா.
வாங்க, நம்ம எங்க போய் பார்க்கணுமோ அங்க போய் பார்ப்போம்.
இல்ல இல்ல, வாங்க, திருச்சட்ட திரு வழிபாடு நிறைவேற்றுவோம்.
வாங்க சாமி, நம்ம சார்ஜர் போட போவோம். இருந்த ஒரு சாமியை உடச்சிட்டாங்க.
திரும்ப பெரு, திரும்ப பெரு.
ரோபோசாமி திரும்ப பெறு.
வேண்டாம், வேண்டாம்.
ரோபோசாமி வேண்டாம்.
திரும்ப பெரு, திரும்ப பெரு.
ரோபோசாமி திரும்ப பெறு.
வேண்டாம், வேண்டாம்.
ரோபோசாமி வேண்டாம்.
திரும்ப பெரு, திரும்ப பெரு.
ரோபோசாமி திரும்ப பெறு.
வேண்டாம், வேண்டாம்.
ரோபோசாமி வேண்டாம்.
திரும்ப பெரு, திரும்ப பெரு.
ஏ என்ன என்னாச்சுப்பா? என்னாச்சு என்னாச்சு?
சாமி, நீங்க எங்க பங்குக்கு ஒரு ரோபோ சாமி அனுப்புனீங்க. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
மொத எங்க அப்பாவை கொன்னுட்டாரு. ரெண்டாவது உங்களுடைய குழந்தையும் கொன்னுட்டாரு.
கொன்னுட்டாரா?
ஆமா சாமி, ரெண்டுத்தையும் சாவடிச்சிட்டாரு.
சரி சரி, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இங்க இருங்க, நான் இதுக்கு ஆயிரம் பேசிட்டு வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
வேண்டாம் வேண்டாம், திரும்ப பெறு திரும்ப பெறு.
ஆண்டவரே, நம்ம இந்த ரோபோ சாமியை ஒரு பங்குக்கு அனுப்பி வச்சோம் தானே, அது ஏதோ ரெண்டு பேரும் கொன்னுட்டு மக்கள் வெளியே இருந்து ஒரே கத்து கத்திட்டு இருக்காங்க.
சரி, உடனே வொகேஷன் ப்ரொமோட்டரை கூப்பிடுங்க, நம்ம இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம்.
ஆனா அவங்களே வந்துட்டாங்க.
ஃபாதர், இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரோபோட்டிக் ப்ரீஸ்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரோபோட்டிக் ப்ரீஸ்ட் வந்து ஒழுங்காக செயல்படலை, ரெண்டு உயிர் போயிருக்கு. அதுபோக மக்களுக்கு அருள் அடையாளையும் அருள் அடையாளத்தையும் சரி நம்பிக்கையிலையும் வளர்க்கறதுக்கு அது தவறு தவறிட்டே இருக்கு. அதனால நம்ம இந்த ரோபோட்டிக் ப்ரீஸ்ட் வந்து இப்போ உடனே கேன்சல் பண்ணுறோம்.
சரி ஆண்டவரே.
அதனால இனி ரோபோட்டிக் ப்ரீஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் இனி எதுவுமே யோசிக்காம இனி மக்கள்கிட்ட இருந்தே நம்ம இறையழைத்தல் இது பண்ணணும். அதனால நம்ம குழந்தைகள், பெற்றோர்கள் அவங்களுக்கெல்லாம் இறையழைத்தலுடைய தாகத்தை வந்து அதிகமாகவே வளர்க்கணும். அதன் மூலமா நம்ம மறை மாவட்டத்தில் உள்ள இறை மக்களை வந்து கட்டி எழுப்புறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அன்பு மக்களே, இந்த நாடகம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், உங்க எல்லாருக்குமே ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். ஒரு சில மரமா மறை மாவட்டங்கள் வருங்காலத்துல இதே போல ஏஐ பிரீஸ்டுக்கு போகலாம், போகாமலும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்முடைய மறை மாவட்டம் குருமானவர்களாகிய எங்க இவ்வளவு பேரும் இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க இல்லாம நாங்க இல்லை. ஸோ எங்களுடைய முழு படிப்பையும் எங்களுக்காக ஜெபத்தையும் நீங்க ஒவ்வொரு முறையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனாலதான் இன்றைய நாள்ல உங்களை அழைத்து நன்றி உணர்வோடு என்ற தலைப்புல எங்களுடைய நன்றியை நாங்க தெரிவித்திருக்கிறோம். எப்பவும் உங்களுக்கு நன்றியா இருப்போம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய குருத்துவ உருவாக்கத்திற்காகவும் உங்களை ஜெபிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.